ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சவுதி அரேபியாவுடைய முக்கியமான அறிவிப்பு, முக்கியமான செய்திகள்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். அந்த தகவல்களை பார்க்கறதுக்கு முன்னாடி சவுதி அரேபியாவில் வந்து ஒரு துயரமான சம்பவம் வந்து சமீபத்தில் வந்து நடந்திருக்கு. ஸோ இந்த தகவல்களும் ஒரு விழிப்புணர்வு பதிவுக்காக தான். அதாவது எல்லாருமே வந்து வேலை வேலை அப்படின்றது இல்லாமல் அவங்களுடைய உடல் நலத்திலையும் வந்து அக்கறை வந்து காட்டணும் அப்படின்றதுக்கான ஒரு உதாரணத்துக்காக தான் ஒரு விழிப்புணர்வு பதிவு. என்ன தான் நடந்துச்சு அப்படின்னா, அதாவது முப்பத்தி ஐந்து வயதே உடைய ஒரு நபர் வந்து பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்தவர் வந்து சவுதி அரேபியாவில் வந்து ஜுபைல் ஏரியாவில் வந்து பணிபுரிந்து வருகிறார். அவருடைய ஃபேமிலியோட, அதாவது விசிட் விசாவில் வந்து அவங்களுடைய மனைவி, அவங்க மூணு குழந்தைங்க வந்து விமான நிலையத்திற்கு வந்து வந்திருக்காங்க. அவங்கள வந்து கூப்பிடுறதுக்காக அந்த பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்தவர் வந்து விமான நிலையம் சென்றிருக்கிறாரு. அப்புறம் கூப்பிட்டுட்டு சும்மா ஒரு ஹோட்டலில் வந்து பேசிக்கிட்டு இருந்திருக்கிறாங்க சாப்பிட்டுட்டு. அப்போ திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து நெஞ்சு வலி வந்து வந்திருக்கு. அப்போ வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து போகிற வழியில் வந்து அவருடைய உயிர் வந்து பிரிந்திருக்கு. அதாவது துரதிருஷ்டவசமாக வந்து பார்த்திங்கன்னா, அதாவது ரொம்ப நாள் அவர் ட்ரை பண்ணி அவங்க ஃபேமிலி இப்போ தான் வந்து சவுதி அரேபியாவுக்கு வந்து வருகை புரிஞ்சிருக்கிறாங்க விசிட் விசாவில். ஆனால் துரதிருஷ்டவசமாக சவுதி அரேபியாவில் தனது மனைவி மற்றும் குழந்தைகளை வந்து அழைத்து செ செல்ல போ சென்று அதாவது சென்று விமான நிலையம் சென்றபோது இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது. உண்மையாகவே ஒரு சோகத்தில் வந்து நிறைய பேரை வந்து ஆழ்த்திருக்கிறது. ஸோ எல்லாருமே அவங்கவுங்க உடல் நலத்தில் வந்து கவனத்தில் இருக்கணும் அப்படின்ற ஒரு விழிப்புணர்வு பதிவுக்காக தான். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா, அதாவது சவுதி அரேபியாவில் இப்போ ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆன்லைன் வழியாக அதாவது ஏதாவது கேம்ஸு அந்த மாதிரி விளையாட்டு மாதிரி நடத்தி அதன் மூலமாக அதாவது வங்கி கணக்கில் வந்து பண திருட்டு இந்த மாதிரிலாம் நடைபெறுகிறது. குழந்தைங்க கிட்ட வந்து நீங்கள் மொபைலை வந்து கொடுத்துட்டீங்கன்னா அவங்களுக்கே தெரியாமல் வந்து ஏதாவது ஒரு லிங்க் வந்து ஏதாவது வந்தாலோ ஏதாவது மொபைலில் டிஸ்பிளே ஆனாலோ ஸோ அதை கிளிக் பண்ணும் பொழுது எதுலேயோ ஒரு லிங்க்கில் போய் ஜாயின் ஆகி அதன் மூலமாக அக்கௌண்ட் ஹேக்கிங் இந்த மாதிரிலாம் நடக்குது. அதனால் ஆன்லைன் விளையாட்டில் குழந்தைகளை வந்து கண்காணிக்க அனைத்து பெற்றோர்களையும் சவுதி அரேபியாவுடைய பாதுகாப்பு படையினர் வந்து முக்கியமான தகவல்களை வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதாவது ஆன்லைன் விளையாட்டுகளில் சூதாடி சம்பவங்களை வந்து தடுப்பதற்காக குழந்தைகள் வந்து கவனமாக வந்து பெற்றோர்கள் பார்த்துக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. யாருமே வந்து எந்த ஒரு தவறான லிங்க்கையும் வந்து கிளிக் பண்ணக்கூடாது. அதே மாதிரி ஓடிபி, உங்களுடைய சுய தகவல்கள் எதுவுமே வந்து ஷேர் பண்ணக்கூடாது. சைபர் கிரைம் த தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது இது போன்று மோசடி செயல்களில் ஈடுபடுபவர்களுக்கு கடுமையான தண்டனை அபராதங்கள் வந்து விதிக்கப்படும் அப்படின்ற சவுதி அரேபியா தரப்புலேருந்து சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக அதாவது சவுதி அரேபியாவுடைய வானிலை ஆய்வு மையம் தரப்புலேருந்து ஒரு முக்கியமான தகவலை வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதாவது சவுதி அரேபியாவில் சில பகுதிகளில் தொடர்ந்து கனமழை மற்றும் ஆலங்கட்டி மழை வந்து பொழிந்து வருகிறது. தலைநகர் ரியாத், மக்கா, ஹைல், ஆல்காசிம் மற்றும் வடக்கு எல்லை பகுதிகளில் வெள்ளிக்கிழமை வரை காற்று மற்றும் மழை வந்து நீடிக்கும் என வானிலை ஆய்வு மையம் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு தகவலை வந்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக சவுதி அரேபியாவில் வந்து தற்பொழுது டீசல் விலை வந்து உயர்ந்திருக்கிறது. புதிய விலை வந்து ஒன் பாயிண்ட் ஒன் ஃபைவ் ரியால்னு சொல்கிறாங்க. பழைய விலை வந்து பாயிண்ட் செவன் ஃபைவ், அதாவது டீசல் ப்ரைஸ் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து saudi arabia வந்து பாதுகாப்பின் நலன் கருதி, அதாவது ஒரு சில முக்கியமான இடங்களில் குறிப்பாக புனித மக்கா மற்றும் மதினா மஸ்ஜித் நபி வருபவர்கள் மாஸ்க் அணியை வந்து வலியுறுத்தப்பட்டிருக்கிறாங்க. அவங்கள வந்து மாஸ்க் வந்து போடணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா இந்த புதிய ஒமிக்ரான் கொரோனா பரவலை தொடர்ந்து ஸோ அந்த மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இதனால் வந்து எந்த ஒரு பாதிப்பும் வந்து கிடையாது. இருந்தாலும் மக்கள் போதிய விழிப்புணர்வுடன் வந்து இருக்கணும் அப்படின்றக்காக தான் சவுதி அரேபியாவுடைய பொது பாதுகாப்பு இயக்குநர்கள் வந்து இந்த தகவல்களை வந்து சொல்லியிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு தகவலை வந்து தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மேலும் வந்து இப்போ சவுதி அரேபியாவில் முக்கியமான அறிவிப்பு, முக்கியமான செய்திகள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். நன்றி.